அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறத பற்றி பேசாத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வள்ளலார் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நேரங்களில் வருகின்ற காற்று அப்படிங்கிறது விஷக்காற்று அப்படின்னும், மார்னிங்கில் ஏர்லி மார்னிங்கில் பிரம்ம முகூர்த்தத்தில் வருகின்ற காற்று அமுதமயமான காற்று அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஒரு நாளோட பிரம்ம முகூர்த்தம் என்பது அதிகாலை வேளை, அதாவது மூணு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை உள்ள கால நேரத்தை தான் நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு வருடத்தோட பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மார்கழி மாதங்க. அதனால தான் மார்கழி மாதத்தை அவ்வளோ ஒரு கிராண்டாக பிரம்மாண்டமாக நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான காரணம், இந்த மார்னிங்கில் எழுந்திருக்கிறதால சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள் இவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்தில் காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சு பிள்ளையார் கோயிலில் போய் சுற்றிட்டு வர சொல்லுவாங்க. காலையில் எந்திரிக்கக்கூடிய விஷயத்தை கற்றுக்கிறீங்க, அதோட கூட காலையில் மரத்தை சுற்றி வரும்போது உங்கள் மனம் ஒரு நிலைப்படுங்க. அந்த மனம் ஒரு நிலைப்படுறதால நீங்கள் நினைக்கிறத ஈஸியாக அடைய முடியும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறதால மட்டும் நம்ம வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு சொன்னால், காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு பேப்பர் போடுறவங்க, பால் போடுறவங்க, மற்ற வேலை செய்கிறவங்க எல்லாருடைய தலையெழுத்தும் மாறி இருக்கணுமே. அப்போது எந்திரிக்கிறதால மட்டும் நம்ம வாழ்க்கை மாறிடாதுங்க. அந்த நேரத்தை நம்ம கரெக்டாக எப்படி பயன்படுத்துகிறோம், செயல்படுத்துகிறோம், அதை பொறுத்து தாங்க நம்ம வாழ்க்கையுடைய அமைப்பு எல்லாமே மாறும். அதற்கு இந்த இருபத்தி ஓரு நாள் அப்படிங்கிறது தேவைப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இருபத்தி ஓரு நாள் எழுந்து நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணி விளக்கேற்றுறது, இந்த பஞ்சதீப விளக்கேற்றுறது அப்படிங்கிறது, அதுவும் நம்ம மனசுக்கு பிடிச்ச கடவுளுக்கு ஏற்றும் போது அது அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷமே தனியான சந்தோஷம்தான். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சில விஷயங்கள் பண்ணதுக்கே பலரோட வாழ்க்கையில் பெரிய பெரிய பலன்கள் எல்லாம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் சில சேலஞ்சஸை மேற்கொள்ளும் போது, அதிகாலையில் எந்திரிக்கிற அந்த சேலஞ்சஸை மேற்கொள்ளும் போது உங்கள் ஹேபிட்ஸ் சேஞ்ச் ஆகுங்க. ஹேபிட்ஸ் சேஞ்ச் ஆச்சுன்னா உங்கள் லைஃப்லேயே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருங்க. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் தொடர்ந்து நல்ல நிகழ்வுகள் நடக்கணும், தொடர்ந்து நம்ம இல்லம் ஒரு வளர்ச்சி பாதையில் போகணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலச்சி இருக்கணும். இந்த அதற்கான இந்த அஞ்சு விஷயங்களை நம்ம செஞ்சு பார்க்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றரை மணியிலிருந்து அந்த அஞ்சரைக்குள்ளே எந்திரிச்சு நம்ம குளித்து கடவுளுக்கு விளக்கேற்றினோம் அப்படின்னா நம்ம நினச்சது எல்லாம் நடக்குங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக கண்டிப்பாக வீட்டு வாசலில் கண்டிப்பாக காலையிலேயே கோலம் போட்டுருங்க. அடுத்து தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னா தூபம் காட்டணுங்க. அதனால் நம்ம வீட்டு சுவாமி அறையில் கண்டிப்பாக கமகமான்னு வாசமாக இருக்கிற சாம்பிராணி தூபத்தை காட்டுங்க. அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது நாலாவதாக நமக்கு பிடிச்ச கடவுளுடைய அந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணணுங்க. அடுத்தது அந்த ஆண்டவனுக்கு ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது எதுவாக வேணால் இருக்கட்டும், கல்கண்டா இருக்கட்டும், பேரிச்சம்பழமாக இருக்கட்டும், இல்லை வெல்லம், சர்க்கரை, உங்களால் அந்த அதிகாலை நேரத்தில் என்ன வைக்க முடியுமோ பால் காய்ச்சி கூட நீங்கள் வைக்கலாம். இதையெல்லாம் தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு தான் பாருங்களேன். உங்களுடைய வாழ்க்கையிலுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க. நான் இன்றைக்கி இந்த சதுர்த்தி திதியில் இந்த பஞ்சமி நாளும் சதுர்த்தி திதியும் இணைந்து வர்ற இந்த நாளில் வந்து நான் வந்து இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய பூஜை இன்றைக்கி காலையில் வந்து நான் ஆசைப்பட்டபடி நல்லா நடந்துருச்சு. ஸோ இதே மாதிரி மாலையிலும் நான் வந்து பஞ்சமி பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ அதனுடைய பதிவும் உங்களுக்கு விரைவில் நான் கொடுக்குறேன். எல்லாரும் வேண்டுதல் வச்சுட்டு தான் வந்து அது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அம்மன் கிட்ட வந்து பூஜை பண்ணுவாங்க வேண்டுதல் வச்சு. நான் வந்து ஆல்ரெடி வேண்டிக்கிட்டு அந்த வேண்டுதல் நடந்துட்டு என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ்க்காக நான் வேண்டிகிட்டு இருந்தேன் வராகி அம்மன் கிட்ட. ஸோ அது வந்து எனக்கு கிளியர் ஆயிருச்சு. ஸோ அதுக்காக இருபத்தோரு நாள் அம்மனுக்கு வந்து நான் வந்து நன்றி செலுத்துறதுக்காக நான் வந்து பூஜை பண்ணுறேன். ஸோ இது இதுதான் வந்து என்னுடைய வேண்டுதல் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு இன்னொரு பதிவில் நான் கொடுக்குறேன். இந்த முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த எளிமையான பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ப இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.